அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, MS college tuition 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்த கல்வி சுற்றுலா. நாங்கள் இந்த கல்வி சுற்றுலாவை வந்து 2 நாள் செல்வதற்காக பிளான் பண்ணியிருந்தோம். 2 நாள்லையும் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டி மற்றும் நுவரேலியா சென்று அவ் மாவட்டங்களில் இருக்கிற பொதுவான சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக இந்த பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் டியூஷன்ல இருந்து முதல் நாள் இரவு வழிக்கிட்டு அடுத்த நாள் விடியற்கிழமை 2 மணி அளவில் கண்டியை வந்தடைந்தோம். கண்டியில வந்து ஒரு பொது மண்டபம் ஒன்றில் இதுதான் நாங்கள் தங்கி நின்ற மண்டபம். அதிகாலையில பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டியில கடுங்குளிர். இதால வந்து சில மாணவர்கள் குளிக்கவும் இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சரண் சார் குளிச்சு தன்னை வீடியோ எடுத்து போட சொல்லி இருந்தார். அதனை விட பாத்தீங்கன்னு சொன்னா இங்கு வந்த ஆசிரியர்கள் சரி மாணவர்கள் சரி சில பேர் வந்து தங்களுடைய வலிமையான செயற்பாடுகள் உடற்பயிற்சி செய்தல் போன்ற செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அவ்வாறு இந்த ரூமிலே அதிகாலையில் எழும்பி கடும் குளிருக்கு மத்தியிலும் சில ஆசிரியர்கள் மாணவர்கள் சேர்ந்து உடற்பயிற்சிகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆனலகன் என்று அழைக்கப்படுற எங்களோட நிசாந்தன் சார் வேறு லெவலில் எக்ஸசைஸ் நாங்கள் இந்த வீடியோவில் கட்டாயம் காட்டணும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சில மாணவர்கள் தாங்கள் கொண்டு வந்த மேளங்களை அடித்து ஃபன் பண்ணினதோட சில பெற்றோர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து அதிகாலையிலேயே கடலை சமைச்சு மதியத்துக்கு தேவையான சாப்பாடுகளையும் தயார்படுத்தி கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அவ்வாறெல்லாம் சமைச்சு முடிஞ்ச பிறகு எங்களோட தமிழற்ற பாரம்பரிய அடிப்படையில் நாங்கள் இருந்த மண்டபத்தை நன்றாக கூட்டி கழுவி சுத்தம் பண்ணி கொண்டிருப்பதை இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அப்படியே காலமை சாப்பாடை கடலையை சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு தேவையான சோறையும் காட்டி அப்படியே பஸ்ஸில் ஏற்றி கொண்டு காலமையில முதலாவது சுற்றுலாத்தலமான கண்டியில் இருக்கிற எங்களுடைய தலதா மாளிகைக்கு சென்றோம். தலதா மாளிகைக்கு சென்று பௌத்த சாசனங்களை பார்வையிட்டதுடன் அன்று சனிக்கிழமை என்பதனால் நிறைய பௌத்தர்கள் வழிபடுவதற்காக தலதா மாளிகைக்கு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தலதா மாளிகைக்கு சென்று அங்குள்ள புத்த சிலைகளை பார்வையிட்டு மாணவர்கள் வீடியோக்களை எடுத்ததுடன் அதனைத் தொடர்ந்து அங்கே இருக்கிற ஆதிவாசி ஐயாவரால் கூப்பிட்டு அவர்கிட்ட போய் நோய் எண்ணெயை வாங்கி கொண்டு
இதான் பாருங்க, தலதா மாளிகையில வந்து இந்த ஆதிவாசி ஒரு ஆள் நோன்னு விற்கிறார். அப்ப எங்களுக்கு முன்னால் உடனே வந்து இந்த யாருடைய கையில இருக்கிறவங்களுக்கு வந்து உடனே எண்ணெய் போட்டு இதன்றார் பாருங்க. நல்ல பிரியோசனம். இந்த எண்ணெயெல்லாம் வந்து விற்கிறார். நீங்களும் வந்தா தலதா மாளிகைக்கு வந்தா இதை வேண்டிக் கொள்ளலாம்.
கடைசி அடி கோடாலியாலையில அடிக்க போறார் நோவுக்கு. அங்க கோடாலி புறா கோடாலியால அடிச்சு தானே வர்றாரு.
அப்படியே சில நேரம் தலதா மாளிகையை சுற்றி பார்த்து கொண்டிருந்தோம். தலதா மாளிகைக்கு போய் நாங்கள் அங்கே இருக்கிற ஒன்றையும் பார்க்க இல்லை. தலதா மாளிகையை சுற்றி பார்த்ததோடு அங்கே வந்து போன ஆட்களையும் பார்த்ததுடன் அங்கே இருக்கிற பொருட்களையும் பார்த்து ரசித்து கொண்டிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு சேவல் ஒன்று கண்ணுக்கு தென்பட்டது. அப்படியே அந்த சேவலையும் பார்த்து இன்றைக்கு அழிக்கலாம்னு அதையும் கதைச்சு கொண்டு அப்படியே மீண்டும் ஒரு ரவுண்ட் வந்து தலதா மாளிகையை சுற்றி வந்தோம். அப்படியே சுற்றி தலதா மாளிகை என்ற உள்பகுதிக்கு செல்வதற்காக சென்றோம். அங்கே நிறைய சன நெருக்கடி இருந்த போதும் கடும் சிரமத்தின் மத்தியிலும் உள்ளே சென்று பூஜை நடைபெற்று கொண்டிருந்த போது உள்ளே சென்று பார்வையிட்டோம். அதன் பிறகு சிறிது நேரத்தின் பின்னர் வெளியேறி தலதா மாளிகையை மீண்டும் சுற்றி பார்க்க தொடங்கினோம். அப்படி சுற்றி பார்த்து கொண்டிருக்கேக்கா ஒரு போட் ஒன்று போட்டிருந்தது. யானை நிற்கிற இடம் இருக்குன்னு சொல்லி அப்போ அதை நோக்கி விரைவாக நடந்து சென்று யானை நிற்கிற இடத்தை அடைந்தோம். அங்கே யானை நிற்கிற இடத்தை அடைந்தவுடன் யானைக்கு அருகே செல்ல எங்களை விடவில்லை. ஏனென்று கேட்டால் கிட்ட போய் பார்க்குறதுக்கு காசு கட்டணுமா? அப்போ தெரியும் நான் எங்களுக்கு காசுண்டா ரொம்ப அலர்ஜி. அப்போ நாங்கள் தூரத்தில் இருந்து அந்த யானையோட ஒரு செல்ஃபி வீடியோ ஒன்று எடுத்துட்டு மீண்டும் தலதா மாளிகையை நோக்கி சென்று தலதா மாளிகையிலிருந்து வெளியேறினோம்.
தலதா மாளிகையில் கிட்ட போய் பார்க்க ஓ, சிங்களவருங்களை விடுறாங்கல்ல கிட்ட போய் பார்க்க.
யூடியூப்ல போட்டு விட்றாத. அர்ஜுனா வாத்தாண்டா.
ஏன்
சாப்பிட திருட்டேன் பாருங்க, கையை காட்டி வாய்க்க. உன்னி என் தலையை போடும் போல இருக்கு அதுக்குள்ள அளவு. அங்க பாருங்க, வந்து எனக்கு வாங்கோ, எனக்கு சாப்பாடு தாங்க.
பின்னுக்கு வெள்ளையானே இருக்கு, அதை நாட்டி காட்டுங்க. பின்னுக்கு வெள்ளையானே.
வாங்க வாங்க வாங்க.
தலதா மாளிகையிலிருந்து வெளியேறி அடுத்தது வந்து பெரதேனியா பார்க்குக்கு போயிருந்தோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை பார்த்து பாருங்க. பெரதேனியா பார்க்கில் நாங்கள் போய் செய்த சேட்டைகளை உங்களுக்கு வீடியோவாக தர்றோம்.